அந்த திருவிழா இன்னும் நெறைய இடத்துல விமர்சையா பண்ணிட்டு வராங்க. எதுக்காக இந்த திருவிழா நம்ம பண்றோம்? இப்ப அந்த நாள்ல அம்பாள் வந்து சிவனுடைய பிரம்மகத்திய போக்கி ஆலயம் கொண்டுட்டாங்க. இன்னைக்கு நம்ம அத பண்ணக்கூடிய காரணம் என்ன?
இந்த மயான கொள்ளையோட வரலாறு என்ன? இது எப்படி உருவாச்சு?
இந்த masana kollai அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து தேவரா இருக்கக்கூடிய பிரம்மனுக்கு இது வந்தது வந்து ரொம்ப தவறு. இந்த அகந்தைய வந்து அழிக்கணும்னு வந்து அம்பாள் வந்து பாக்குறாங்க. சரஸ்வதி தேவி என்ன பண்றாங்க அம்பாளுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் நீ தானே காரணம். இது எல்லாமே உன்னோட சூழ்ச்சி தானே. நீ வந்து இந்த இடத்துல வந்து தங்கு அப்படின்னு சொன்னதுனால, இந்த கஷேத்திரத்துல நீ இன்னைக்கு தங்கணும். மறுநாள் உன்னுடைய பிரம்மகத்திய நான் போக்குறேன்னு சொல்லி சிவபெருமான் வந்து மலையனூர்ல தங்குன அந்த ராத்திரி சிவராத்திரி. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மலையனூர்ல அன்னைக்குதான் திருவிழாவே ஆரம்பமாகும்.
இந்த மயான கொள்ளையை இப்ப வந்து நம்மளும் இருக்க பகுதிகளிலே நிறைய பேர் பண்றதை பாக்குறோம்.
ம்.
இது நம்ம இருக்கக்கூடிய பகுதிகள்ல கோவில்களை நம்ம வழிபடுறது சிறந்ததா, இல்ல இது நடந்தா நம்ம மலையனூருக்கே சென்று வழிபடுறது சிறந்ததா மேம்?
இப்ப பாத்தீங்கன்னா அந்த நாள்ல அந்த யுகத்துல வந்து
காளி ரூபமா வந்து திருநங்கைகள் அவதரிச்சு இந்த ஊர்வலம் போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்ப்போம்.
ம்.
திருநங்கைகள் காளி வேடமிடுறதுக்கான அந்த தாற்பயம் என்ன மேம்?
இப்ப பாத்தீங்கன்னா திருநங்கைகள் மட்டும் மயான கொள்ளைக்கு அம்பாள் வேஷம் போடுறது கிடையாது.
இப்போ இவங்க இந்த வேடமிட்டிருந்தாலும் அவங்க வழிபட்டு கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் இருக்குல்ல மேம், விபூதி, இதை வந்து நிறைய பேர் கையில வாங்குறதுக்கே தயங்குறக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம சமூக வலைதளங்கள்ல பாக்குறோமே, அதுக்கான காரணம் என்ன?
ம், ம், ம். அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து நிறைய வழிபாடுகள் வந்து மாறி போயிடுச்சு.
இப்போ 2026ஆம் ஆண்டுக்கான masana kollai வரப்போகுது மேம். ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு ஊருக்கு ஒரு இடத்துல masana kollai நடக்கும். ஆனா இப்போ வந்து ஒரு தெருவுக்கு 4 இடத்துல masana kollai நடக்குது. அந்த அளவுக்கு எல்லாரும் வந்து அனுசரிக்கக்கூடிய ஒரு நாளா அந்த masana kollai மாறிடுச்சு. இந்த மயான கொள்ளையோட வரலாறு என்ன? இது எப்படி உருவாச்சு மேம்?
இந்த masana kollai அப்படின்றது பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மட்டும்தான் அந்த காலத்துல, அதாவது யுகம் ஒவ்வொரு யுகமா இப்ப நம்ம கலியுகத்துல இருக்கோம். ஆதி காலத்துல வந்து சிவபெருமானுக்கு மட்டும்தான் 5 முகம். அப்ப வந்து அதுல பொறாம கொண்டு பிரம்மதேவன் வந்து சிவனை நோக்கி தவம் இருந்து தனக்கும் 5 முகம் வேணும்னு சொல்லி வரம் வாங்கிடுறாரு. இப்போ சிவன் தான் வந்து பரம்பொருள், எல்லாருக்கும் அடிமுடி காணாம இருக்கக்கூடியவர் சிவபெருமான் தான். அப்போ வந்து சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய 5 தலை வந்து நம்மளுக்கும் வந்துடுச்சுன்றதுனால அகந்தை ஆயிடுறாரு. யாரு? பிரம்மதேவன். இப்ப இந்த அகந்தையை அழிக்கணும்னு சொல்லி சக்தி தேவி பாக்குறா. இப்ப எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு ஆணவம், அகம்பாவம் இதெல்லாம் வரக்கூடாது. அப்போ வந்து தேவரா இருக்கக்கூடிய பிரம்மனுக்கு இது வந்தது வந்து ரொம்ப தவறு. இந்த அகந்தையை வந்து அழிக்கணும்னு வந்து அம்பாள் வந்து பாக்குறாங்க. அப்ப வந்து சிவபெருமானுக்கு ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. சிவபெருமான் மூலியமா இந்த 5 தலையை வந்து இல்லாம செய்யணும்னு சொல்லி ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. அப்ப வந்து ஒவ்வொரு தேவ கன்னிகை, அதாவது அம்பாள், சிவபெருமான் படி அளந்துட்டு வந்த உடனே சிவபெருமானுக்கு பாத பூஜை செஞ்சு பணிவிடை பண்றது அவங்களுடைய வழக்கமா இருந்துச்சு. அப்ப வந்து சிவனை பாக்குறதுக்காக பிரம்மதேவன் வருவாரு. வரும்போது அந்த சிவபெருமான் உட்காரக்கூடிய அந்த ஆசனத்துல வந்து தனக்கும் 5 முகம் இருக்கு, அந்த அகந்தையில இருக்கார் இல்லையா, நம்மளும் அதுல உட்காரணும்னு சொல்லி அந்த நேரத்துல உட்காந்துடுறாரு. வந்திருக்கிறது வந்து பிரம்மதேவன் தான்ன்றது அம்பாளுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த அவரோட அகந்தையை அழிக்கணும் இல்லையா, அந்த அந்த நிழலை மட்டும் பார்த்து சிவபெருமான் தான் வந்திருக்காருன்னு அது ஒரு சூழ்ச்சி பண்ணி அவருக்கு பாத பூஜை பண்றாங்க. பாத பூஜை பண்ண உடனே இன்னும் அகந்தி ஆயிடுறாரு. நானும் அப்ப நான் வந்து சிவனுக்கு நிகரான ஒருவன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் அதுக்கப்புறம் போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் இந்த நடந்த விஷயத்த வந்து சிவபெருமான் கிட்ட அம்பாள் சொல்றாங்க. இவர் இது போல அகந்தியா இருக்கிறதுனால பிரம்மதேவனுடைய தலையை வந்து இல்லாம செய்யணும் நீங்க அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் கோபம் கொண்டு அகோர ரூபம், அகோர வீரபத்ரர் அந்த மாதிரி அகோர ரூபம் எடுத்து சிவபெருமானுடைய பிரம்மதேவனுடைய 5 தலையில ஒரு தலையை வந்து கிள்ளிடுறாங்க. கிள்ளின உடனே பிரம்மதேவன் என்ன பண்றாரு, என்னோட 5 தலையில ஒரு தலையை நீ கிள்ளுன இல்லையா, அதனால உனக்கு என்னுடைய தலையை நீ கிள்ளுனதுனால உனக்கு பிரம்மகத்தி புடிச்சு நீ பிச்சாண்டியாகி பேய்களோட நீ திரிஞ்சு இதுல நீ பிக்ஷையிட்டு நீ வந்து திரிய கடவது அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன் வந்து சிவபெருமானுக்கு ஒரு சாபம் கொடுத்துறாரு.
இந்த பிரம்மகத்தினா என்ன மேம்?
பிரம்மகத்தினா அதாவது ராமருமே வந்து ராவணனை அழிச்சதுக்கு அப்புறம் பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு அவர் வந்து மணல்ல லிங்கம் செஞ்சு வழிபாடு பண்ண இடம் ராமேஸ்வரம். அதே போல வந்து முருகர் வந்து சூரனை வதம் பண்ணி அவர் அந்த பிரம்மகத்தியை போகிறதுக்காக 5 லிங்கங்கள் புடிச்சு வழிபாடு பண்ணது திருச்செந்தூர். அது போல அந்த காலத்துல வந்து ஒரு உயிரை கொன்னா அவங்களுக்கு வந்து அந்த தோஷம், அதாவது ஒரு உயிரை போக்குன அந்த தோஷம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுடும். அப்போ வந்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்காக சிவ பூஜை பண்ணுவாங்க. அதுதான் வந்து அந்த காலத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தோஷங்கள் உண்டு. ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அது நன்மைக்காகவே இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கு நம்ம அடிபட்டு தான் ஆக வேணும். அந்த மாதிரி வந்து சிவனாவே இருந்தாலும் அந்த தோஷம் அவருக்கு உண்டுதான் இல்லையா? அப்போ வந்து பிரம்மனுடைய தலைய கிள்ளின உடனே இவருக்கு அந்த தோஷம் ஏற்பட்டுடுது. அந்த தோஷத்தினால இவர் பிச்சாடனரா உருவம் எடுத்து எல்லா இடத்துலயும் பிச்சை எடுத்து அந்த கபாலத்துக்கு உணவிடுறாரு. அந்த எவ்வளவு உணவு அதுக்கு போட்டாலும் எல்லாத்தையுமே அது சாப்பிட்டுடுது. அந்த கபாலமாகப்பட்டது சாப்பிட்டுடுது. இப்படியே இவர் வந்து திரிஞ்சு வராரு. சரஸ்வதி தேவி என்ன பண்றாங்க, அம்பாளுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், இது எல்லாமே உன்னோட சூழ்ச்சி தானே, என்னோட கணவனோட ஒரு தலை போனதுக்கு நீ தானே காரணம், அப்ப நீ வந்து உன்னுடைய அழகிய ஆபரணம் பட்டாடை எல்லாமே கலைஞ்சி நீ ஒரு அகோர ரூபமாகி உன்னோட இருக்கக்கூடிய அந்த தேவ கன்னிகைகள் எல்லாம் வந்து பூத பிரேதமா அந்த மாதிரி உருவம் எடுத்து நீங்க வந்து அலைய கடவுது அப்படின்னு சொல்லி வந்து இப்ப சரஸ்வதி வந்து அம்பாளுக்கு வந்து சாபம் கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து சிவபெருமான் ஒரு பக்கம் என்ன பண்றாரு, பிச்சாடன ரூபம் எடுத்து அவரு பிச்சை எடுத்துட்டே வராரு. அம்பாள் வந்து தன்னிலை மறந்து பித்து புடிச்சி தன்னுடைய உடைகள் எல்லாம் மாறி ஜடாபாரங்கள் எல்லாம் விழுந்து அம்பாள் வந்து ஒரு அகோர ரூபத்துல அவங்க அப்படியே பேய் பூதங்களோட சுற்றி திரியிறாங்க. இப்படியே ரெண்டு பேர் உலகத்துக்கே வந்து தாயும் தந்தையுமா இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு சாபத்தினால பீடிக்கப்பட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்போ எந்த ஒரு பிரச்சனைனாலும் இதுக்கு ஒரு வழி சொல்றது யாரு? விஷ்ணு. அப்ப அவரு வந்து இதை எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சக்தி தேவி கிட்ட வந்து ஒரு சுய நினைவு, அவங்களோட சக்தியின் மூலியமா ஒரு சுய நினைவுக்கு ஆக்கி, நீ வந்து திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்துல போய் நீ நீராடுமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அம்பாள் போய் அந்த தடாகத்துல போய் அக்னி தீர்த்தத்துல அம்பாள் வந்து நீராடின உடனே அம்பாளுக்கு வந்து அந்த சுய நினைவு வருது. சுய நினைவு வந்ததுக்கு அப்புறம் தான் கணவனுடைய அந்த பித்தை வந்து போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் வந்து சொல்றாரு. நான் வந்து உனக்கு ஒரு 100 கல்லு தரேன், அந்த ஒவ்வொரு கல்லா போட்டுக்கிட்டே இப்போ 100வதா அந்த கல்லை நீ எங்க போடுறியோ அந்த இடத்துல நீ வந்து தியானத்துல உட்காரு, அதுக்கான வழி உனக்கு கூடிய விரைவில் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அம்பாள் வந்து ஒவ்வொரு கல்லா போட்டுக்கிட்டே போய் 100வது கல் விழுந்து, அதான் மலையனூர் அந்த ஊருக்கு பேரு, 100வதான கல்லை போட்ட இடம் தான் வந்து மலையனூர். அந்த இடத்துல அம்பாள் வந்து தியானத்துல உட்கார்றாங்க. அம்பாளுக்கு மேல கன்னி புற்று வளருது. அந்த இடத்துல அம்பாள் வந்து நாகமா அந்த புத்துக்குள்ள தவம் இருக்கிறாங்க. இப்படிதான் வந்து மலையனூர் கஷேத்திரம் உருவாகுது. இப்படி இருந்துட்டே இருக்கும்போது சிவபெருமான் எல்லா இடத்தையும் வந்து சுத்தி திரிஞ்சு வராரு. அப்படி வரும்போது சிவபெருமான் கடைசியா வந்த இடம் 7 ஊருக்கு வந்து ஒரே மயானமா இருக்கக்கூடிய தண்டகாரண்யத்துல இருக்கக்கூடிய மலையனூர்ல இருக்கு இல்லைங்களா மயானம், அந்த மயானத்துக்கு வராரு. வந்த உடனே அந்த மயானத்தினுடைய அந்த சாம்பலை சாப்பிட்ட உடனே அவருக்கு பித்து தெளியுது. பிரம்மகத்தி தீரல அவருடைய சுய நினைவு அவருக்கு வருது. வந்த உடனே அப்ப விஷ்ணு பகவான் பித்து தெளிஞ்சிடுது இல்லைங்களா. அப்ப விஷ்ணு பகவான் போயிட்டு நீ வந்து இந்த இடத்துல வந்து தங்கு அப்படின்னு சொன்னதுனால இந்த கஷேத்திரத்துல நீ இன்னைக்கு தங்கணும், மறுநாள் உன்னுடைய பிரம்மகத்தியை நான் போக்குறேன்னு சொல்லி சிவபெருமான் வந்து மலையனூர்ல தங்குன அந்த ராத்திரி சிவராத்திரி. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மலையனூர்ல அன்னைக்குதான் திருவிழாவே ஆரம்பமாகும். அந்த சிவராத்திரி அன்னைக்கு அங்க வந்து சிவபெருமான் வந்து தங்குறாரு. அப்போ அந்த புற்று இருக்கக்கூடிய இடத்துல வந்து விஷ்ணு பகவான் வந்து ஒரு மாய கோட்டை ஒண்ணு உருவாக்கி அந்த வாசல்ல வந்து சிவபெருமான் போய் நின்று அப்ப வந்து உணர்றார், தன்னுடைய பார்வதி தேவி வந்து அந்த இடத்துலதான் இருக்காங்க அப்படின்ற உணர்ந்து அவங்கள கூப்பிடுறாரு. அம்பாள் வந்து தவத்துல இருக்கக்கூடியவங்க தான் கணவன் கூப்பிட்ட உடனே அம்பாள் வந்து அந்த தவத்துல இருந்து கலைஞ்சி எழுந்து வெளியில வந்து அன்னபூரணியா வந்து சிவபெருமானுக்கு அன்னம் இடணும். அப்படி இன்னைக்கும் மலையனூர்ல பாத்தீங்கன்னா அன்னபூரணிக்குன்னு தனி சன்னதி உண்டு அந்த இடத்துல. அப்படி அன்னம் இடுறதுக்காக அம்பாள் வந்து சுவையான உணவுகள் எல்லாமே சமைச்சு லக்ஷ்மி தேவியோட உதிரத்தை அந்த உணவுல விட்டு 3 கவலங்களா ஆக்கி விஷ்ணுவோட ஆலோசனைப்படி ஒரு கவலத்தை வந்து இந்த கபாலத்துக்கு போடுறாங்க. 2வது கவளத்தையும் அந்த கபாலத்துக்கு போட்டு 3வது கவளத்தை வந்து இறைச்சிடுறாங்க. அந்த மயான ருத்ரபூமியில வந்து இறைச்சிடுறாங்க. இறைச்ச உடனே அந்த சாப்பாட்டோட ருசிக்காக அந்த பிரம்ம கபாலம் சிவனோட கையில இருந்து விலகி அந்த கையை விட்டு விலகிடுது. விலகின உடனே சிவபெருமான் லிங்க ரூபமாகி இன்னைக்கும் மலையனூர்ல வந்து சிவாலயம் உண்டு. அங்க வந்து தாண்டேஸ்வரரா சிவபெருமான் வந்து உருவம் எடுத்துறாரு. உடனே அம்பாள் வந்து உடனே அந்த கபாலத்தை வந்து தான் காலில் அழுத்தின உடனே இன்னும் அகோரம், ஆல்ரெடி வந்து அகோர ரூபமா இருக்கக்கூடியவங்க அந்த பித்து தெளிஞ்சு இன்னும் ஆவேசமா ஆயிடுறாங்க. அந்த பிரம்மகத்தி வந்து அம்பாளுக்கு ஏற்பட்டுடுது அந்த அமாவாசை பொழுதுல. அப்போ வந்து பேய் பூதங்க எல்லாத்துக்குமே அம்பாள் வந்து தலைவி ஆயிடுறா. அப்போ வந்து இந்த பூமி வந்து தாங்கல. இப்போ அம்பாளுடைய இந்த பிரம்மகத்தி எப்படி போக்குறது? அப்போ வந்து நிழல் படாத ஒரு நாள், அதாவது நம்மளோட பூமியில வந்து நிலா இல்லாம, நிலாவும் இல்லாம சூரியனும் இல்லாம இருக்கக்கூடிய அந்த அமாவாசை 12 மணி பொழுது அந்த நிழல் வந்து பூமியில விழாது. உச்சியில இருக்கு இல்லைங்களா, அப்ப நிழல் பூமியில விழாது. அப்ப வந்து அந்த நேரத்துல வந்து அம்பாள் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறா. ஆடி அப்ப வந்து இப்ப அம்பாளை வந்து எப்படி சாந்தப்படுத்துறது அப்படின்னு எதுவுமே தெரியல. அம்பாள் மட்டும் அப்படியே அகோர ரூபத்துல ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆன உடனே அம்பாளை சாந்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாரும் ஒரு தேர், அழகான ஒரு தேரை ஒண்ணு உருவாக்கி அதுல வந்து அம்பாளை வந்து உட்கார வச்சு, அந்த தேரை பார்த்த உடனே அம்பாள் வந்து மதிமயங்கி அந்த தேர்ல உட்காந்து அம்பாளை சாந்தப்படுத்தி, அதுக்குதான் மலையனூர்ல 7வது நாள் தேர், அந்த பஞ்சமி திதியில அம்பாள் சாந்தமாகி அம்பாளை வந்து அந்த இடத்துல வந்து மலையனூர்ல அங்காள பரமேஸ்வரி ஆலயம் கொண்டது இந்த மயான மாசி மாசம் அமாவாசை இந்த நாள்ல தான் சிவனுடைய பிரம்மகத்தியை போக்கி அம்பாள் வந்து நம்மளுடைய பிணிகளை தீக்கிறதுக்காக அங்காள பரமேஸ்வரியா உருவம் கொண்டு மலையனூர்ல அமர்ந்தது.
இப்போ அந்த மயான கொள்ளை உருவானதே பாத்தீங்கன்னா மலையனூர்ல தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த மயான கொள்ளையை இப்போ வந்து நம்மளோட இருக்க பகுதிகளிலே நிறைய பேர் பண்றதை பாக்குறோம். இதை நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளில் கோவில்களை நம்ம வழிபடுறது சிறந்ததா, இல்ல இது நடந்தா நம்ம மலையனூருக்கே சென்று வழிபடுறது சிறந்ததா மேம்?
இப்ப பாத்தீங்கன்னா அந்த நாள்ல அந்த யுகத்துல வந்து சிவபெருமானுக்கு இந்த பிரம்மகத்தியை போக்கி மனித மக்களை எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக அம்பாள் வந்து அங்க வந்து கலியுகத்துல கண் கண்ட தெய்வமா மலையனூர்ல உக்காந்துட்டாங்க. இந்த விஷயம் முடிஞ்சிடுச்சு. ஆனா நம்ம அந்த நாளை நினைவு வச்சு எதுக்காக இந்த masana kollai, மயான சூறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவிழா நம்ம வெகு விமர்சையா இன்னைக்கு நம்ம வந்து மலையனூர்ல மட்டும் இல்லாம தேசம் எங்கும், இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா தெருக்கு தெரு மயான கொள்ளை பண்ணுவாங்க. அது இல்லாம பிரசித்தி பெற்று இன்னும் மலையனூருக்கு நிகரா நிறைய ஊர்களும் இருக்கு. அந்த அம்பாளுடைய சக்தியால ஆட்கொண்டு நிறைய ஆலயங்களும் உருவாகி இருக்கு. அந்த திருவிழா இன்னும் நிறைய இடத்துல விமர்சையா பண்ணிட்டு வராங்க. எதுக்காக இந்த திருவிழா நம்ம பண்றோம்? இப்ப அந்த நாள்ல அம்பாள் வந்து சிவனுடைய பிரம்மகத்தியை போக்கி ஆலயம் கொண்டுட்டாங்க. இன்னைக்கு நம்ம அதை பண்ணக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வந்து நிறைய தவறுகள் செய்யறோம். அதாவது ஒரு பொறாமை, பொச்சரிப்பு, நம்ம மனசுல இருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்ட எண்ணங்கள், அடுத்தவங்களை அழிக்கணுன்ற எண்ணம், நம்மளுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாத்தையும் அம்பாள் வந்து தவிடு பொடியாக்கி நம்மளோட செழிப்பான சுகவாழ்வு நம்மளுக்கு கொடுக்கணுன்றத பொருட்டு தான் நம்ம வந்து masana kollai அப்படின்றத வந்து இந்த காய்கறி, சுண்டல் வகைங்க, கொழுக்கட்டை இது போல நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடியத வச்சு அம்பாளுக்கு வந்து படைச்சு, அத வந்து சூறையா இறைச்சு நம்ம எல்லாருக்கும் குடுக்குறோம். இத குடுக்கறதுனால நம்மள பற்றி இருக்கக்கூடிய வினைகள் எல்லாமே அகன்றுடும் அப்படின்றது அம்பாளுடைய வாக்கு. அத வந்து தொன்று தொட்டு தான் நம்ம இன்னைக்கு வரைக்குமே அந்த மயான கொள்ளை திருவிழாவாகட்டும், வழிபாடாகட்டும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப வந்து நெறைய பேர் வேண்டிப்பாங்க. இந்த வருஷம் அம்மா தாயே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அடுத்த வருஷம் எனக்கு இந்த பிரச்சனைய தீர்த்து குடுத்தன்னா, உன் ரூபம் நான் எடுத்து ஆடி வரேன் உன் திருவிழால அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அது நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த masana kollaiyila காளி ரூபமா, காட்டேரி ரூபமா, அங்காள பரமேஸ்வரி ரூபமா அந்த அலங்காரம் பண்ணி அவங்க அந்த ஆலயத்த சுத்தி வந்து அந்த மயான சூறை விடுவாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, ஆதி கஷேத்திரமா இருக்கக்கூடியது மலையனூர் தான். இப்ப மலையனூர் எல்லாமே மனசுதான் காரணம். அம்பாளோட சக்தி வந்து எந்த இடத்துல நிறைஞ்சிருக்கோ, அந்த இடங்கள் எல்லாத்துலயுமே அம்பாள் வந்து கோயில் கொண்டுட்டா. நம்மளால வந்து மலையனூருக்கு போயிட்டு அந்த masana kollaiyila நம்ம கலந்துக்க முடியும்னா கலந்துக்கிட்டு, நம்மளால முடிஞ்ச பிரசாதத்த அந்த அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் அங்க குடுக்கறது சிறந்தது. நம்மளால இன்னைக்கு இருக்க சூழ்நிலை நம்மளால அந்த கூட்டத்துல அங்க போ முடியல, செய்ய முடியலன்னும்போது, நம்ம இருக்கக்கூடிய எல்லையில எங்க அங்காள பரமேஸ்வரி ஆலயம் இருக்கோ, அங்க masana kollai பண்றாங்க அப்படின்னா, அதுல போய் நம்ம கலந்துக்கிறதும் விசேஷமானது தான்.
இப்போ அந்த தெருக்கள்ல நம்ம ஒரு இருக்கக்கூடிய பகுதிகள்ல நடக்கக்கூடிய அந்த மயான கொள்ளைகள்ல வந்து காளி ரூபமா வந்து திருநங்கைகள் அவதரிச்சு இந்த ஊர்வலம் போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்ப்போம்.
ம்.
திருநங்கைகள் காளி வேடமிடுறதுக்கான அந்த தாற்பயம் என்ன மேம்?
இப்ப பார்த்தீங்கன்னா, திருநங்கைகள் மட்டும் மயான கொள்ளைக்கு அம்பாள் வேஷம் போடுறது கிடையாது. இப்போ வந்து பொதுவா மருளாடிகளா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஆலயம் வச்சிருக்கக்கூடியவங்க, அந்த வருஷத்துல ஒரு நாளு அம்பாளுடைய ரூபமா தன்னை மாத்தி அந்த மயான சூறையிடுறத அவங்களோட நேர்த்தி கடனா வச்சு ஒரு ஒரு வருஷமும் பண்ணிக்கிட்டு வருவாங்க. இதுல வந்து திருநங்கைகள்னு நம்ம இப்ப சென்னையில வந்து திருநங்கைகள் அதிகப்படியா இருக்கிறதுனால, அவங்க அதிகமா ஆலயங்கள் வச்சிருக்கிறதுனால, அவங்க இந்த எல்லாருமே வந்து அந்த அங்காளம்மன் வேஷம், காளி வேஷம் போட்டு அவங்களோட ஆலயத்துல masana kollai விடுறாங்க. இப்ப இது ஆணோ, இல்ல ஒரு பெண்ணோ, ஒரு திருநங்கையோ அவங்க வேண்டுதல் வச்சிருக்கப்படியால, அவங்க வேண்டுதல் நிறைவேத்தினோனே, அவங்களோட நேர்த்தி கடன அவங்க செலுத்துறாங்க. காளி ரூபமோ, இல்ல அங்காள பரமேஸ்வரியோ, இல்ல காட்டேரி ரூபமோ, அவங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்காங்களோ, அந்த வேடம் போட்டு அந்த நேர்த்தி கடன நிறைவேத்துறாங்க.
இப்போ இவங்க இந்த வேடமிட்டிருந்தாலும் அவங்க வழிபட்டு கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் இருக்குல்ல மேம், விபூதி, இதை வந்து நிறைய பேர் கையில வாங்குறதுக்கே தயங்குறக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம சமூக வலைதளங்கள்ல பாக்குறோமே, அதுக்கான காரணம் என்ன?
ம், ம், ம். அதாவது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து நெறைய வழிபாடுகள் வந்து மாறி போயிடுச்சு. இதனுடைய தாத்பரியமே என்னன்னு தெரியாத நெறைய வந்து மாறி போயிடுச்சு. இப்போ திருச்செந்தூர்ல திருப்பரங்குன்றத்துல கூட ஒரு ஒரு சிவபெருமானுடைய திருவிளையாடல்ல வராக ரூபத்துல பன்றிக்குட்டிக்கு பால் குடுக்குற மாரி ஒரு தூண்ல இருக்கு.
அத வந்து வராகின்னு சொல்லிட்டு நெறைய பேர் போய் அங்க தவறா வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அத கூட இப்ப சமீபமா அந்த சோசியல் மீடியாலலாம் சொல்லி அத சரி பண்ணாங்க. இந்த மாரி நம்மளோட புரிதல் சரியா இல்லாம நம்ம ஐய்யயோ! இது வந்து மயானத்துல இருந்து குடுக்குறாங்க. இது மனுஷனோட சாம்பலு. இத நம்ம சாப்பிடக்கூடாது. இத எடுத்துக்க கூடாதுன்னு பயப்படுறவங்க அத வாங்க மாட்டாங்க. எல்லாமே அம்பாளோட கையில பட்டதுக்கு அப்புறம் எல்லாமே பிரசாதம் தான். நம்மளோட வினைகள் எல்லாத்தையுமே போக்க வல்லது அப்படின்னு நம்ம அந்த பக்தியோட நம்ம வாங்கி எடுத்துக்கும்போது அதனுடைய பலன் வந்து அதிகமா இருக்கும்.
இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி வேடமிட்டு வரக்கூடியவங்க பாத்தீங்கன்னா மது அருந்திட்டு அந்த சாமி ஆடக்கூடிய விஷயங்களை பண்றதையும் நம்ம பாக்குறோம். அது ஒரு சரியான நடைமுறையா மேம்? அப்படி அந்த தவறை பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும்?
இல்ல, இல்ல, இல்ல. அதாவது பார்த்தீங்கன்னா, மது அருந்திட்டு சாமி ஆடுவாங்க. அவங்களோட உடல் வலிக்காக அது பண்றது. இதனால அவங்க பண்ணக்கூடிய பலனுமே கிடைக்காது. இப்போ நேர்த்தி கடனா தான் அந்த வேடம் அணிஞ்சு அம்பாளுக்கு அந்த நேர்த்தி கடன செலுத்துறாங்க. அவங்க வந்து மது அருந்திட்டு அந்த நேர்த்தி கடன பண்ணும்போது அதுல என்ன பலன் இருக்கும்? நம்ம மனசுலயே நம்ம தன்னிலே மறந்துடுறோம் இல்லையா அந்த நேரத்துல. அப்ப அதனுடைய விளைவுகள் வந்து அதிகமா இருக்கும். அத வந்து இந்த வருஷம் அவங்க அத பண்ணிட்டு அடுத்த வருஷம் அவங்க இருப்பாங்களான்னே தெரியாது. ஏன்னா ரொம்ப துடிப்பான தெய்வங்கள்ல ஒண்ணு தான் அங்காள பரமேஸ்வரி. தன்னோட தேவைக்காக இந்த மாரி மது அருந்திட்டு வேஷம் போட்டு ஆடுனாங்கன்னா, அடுத்த வருஷம் அதனுடைய பலன்கள இல்ல அன்னைக்கே கூட அந்த பலன்கள அவங்க அனுபவிக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ masana kollaiyila mayana kaali வந்து பித்து புடிச்சு அவங்க பிணங்களெல்லாம் தின்னதா நம்ம கேள்விப்பட்டோம்.
ம்.
வரலாறு அதான் சொல்லுது. ஆனா இப்போ நேர்த்தி கடனுக்காக காளி வேஷம் போடக்கூடிய நபர்களே அந்த அந்த கறி, அந்த கோழி, ஆடெல்லாம் பிச்சு தின்னக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பாக்குறோம்.
ம்.
அப்புறம் சுடுகாட்டுக்கு போய் பிணத்தை பிச்சு தின்னக்கூடிய காட்சிகள்லாம் இதெல்லாம் பண்ணாதான் மயான கொள்ளைன்ற மாதிரி எல்லாம் பண்றாங்களே, அது சரியா?
இல்ல கிடையாது. அதுவும் கிடையாது. அம்பாள் வந்து எந்த ஒரு மாமிசத்தையும் அம்பாள் சாப்பிடல. சரிங்களா? அதாவது அந்த காலத்துல நெறைய அசுரர்கள் இருந்தாங்க. அசுரர்களெல்லாம் அழிச்சாங்க அம்பாள். அப்ப அழிக்கும்போது அந்த மூர்க்கத்தனம், அதாவது ஒரு ராஜாக்கள் வந்து போர்ல இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி ஒரு மூர்க்கத்தனம் வருமோ, அது போல அம்பாளுக்கு வந்து ஒரு மூர்க்கத்தனம். அந்த ரத்த வாடையில அந்த அசுரர்கள்லாம் அழிச்சு, அழிச்சு, அழிச்சு அம்பாளுக்கு வந்து ஒரு உக்கிரமான ஒரு நிலை வந்து உருவாகி இருந்துச்சு. அத வந்து சாந்தப்படுத்துறதுக்கு, அத மாத்த நெறைய பூஜை முறைகளால அம்பாள சாந்தப்படுத்தி தான் எல்லா ஆலயங்களையும் பிரதிஷ்டாபனம் பண்ணியிருக்காங்க. அம்பாள் வந்து எந்த பிணங்களையும் தின்ன கிடையாது. எந்த பிரேதத்தையும் உண்ண கிடையாது. அது போல நம்ம உருவகப்படுத்தி அம்பாளுக்கு பாடல்கள் பாடுறோமே தவிர்த்து, அம்பாள் வந்து எந்த பிரேதத்தையும் சாப்பிட கிடையாது அம்பாள்.
இப்போ masana kollaiyila வந்து கோவில்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் நடக்கும் அப்படின்றது குறித்து நம்ம பேசியிருந்தோம் மேம். இது இல்லாம நம்ம வீட்டுல என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம், இல்ல கோவிலுக்கு போனா அங்க என்ன மாதிரி வழிபாடுகள்ல கலந்துக்கலாம்?
ம். வீட்ல பொதுவா நம்ம அங்காள பரமேஸ்வரி படம் வச்சிருக்கோம்னா, அன்னைக்கு நல்ல வாசனையான மலர்கள் சாத்தி, நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரு கொழுக்கட்டையோ, சுண்டலோ, இல்ல ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு ஆகாரம் அம்பாளுக்கு படைச்சுட்டு, நீங்க பக்கத்துல எந்த ஆலயத்துல வந்து மயான சூறை விடுறாங்களோ, அந்த ஆலயத்துக்கு உங்களால முடிஞ்சது ஒரு கொழுக்கட்டை, சுண்டலு, ஏதோ காய்கறிகளோ, இல்ல பழங்களோ, ஏதோ உங்களால முடிஞ்சத வாங்கி எடுத்துட்டு போயிட்டு, அம்பாளுக்கு அங்க நெய்வேத்தியம் பண்ணும்போது, அத அங்க படைச்சு, அங்க வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் நம்ம வந்து பிரசாதமா குடுக்கும்போது, என்ன பிடிச்ச பிணிகள் எல்லாம் விலகணும்னு அம்பாள வேண்டிக்கிட்டு, அந்த பிரசாதத்த அங்க எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு வரலாம். இதுவே போதுமான சிறந்த வழிபாடு.
நம்ம பெருசா எதுவும் செய்யணும் அப்படின்றது கிடையாது. இதையும் தாண்டி நான் ஏதாவது செய்யணும், அம்பாளுக்கு அம்பாள் என்ன நல்லா வச்சிருக்கா, நான் இன்னும் நிறைய அவளுக்கு செய்யணும்னு நம்ம நினைக்கிறவங்க, இது போல ஆலயங்கள்ல திருவிழாக்கள் நடக்கும்போது உங்களால முடிஞ்ச கைங்கரியம் அந்த திருவிழாக்கு நம்ம செய்யலாம்.
மயான கொள்ளை குறித்த நிறைய விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.